கருங்கல் அருகே ஓடும் பஸ்ஸில் சத்துணவு ஊழியரிடம் ரூபாய் இருபத்தொன்றாயிரம் திருடிய பெண் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள திக்கணங்கோடு கிழக்கு தாராவிளை பகுதியைச் சேர்ந்தவர் சுனில்ராஜ். இவருடைய மனைவி சுபஜா, வயது முப்பது. இவர் ஒரு அரசு பள்ளியில் ஒப்பந்த அடிப்படையில் சத்துணவு ஊழியராக பணிபுரிந்து வருகிறார். இவர் நேற்று காலை திங்கள் சந்தை அடுத்துள்ள செம்பிலாவிளையில் இருந்து திக்கணங்கோட்டுக்கு அரசு பஸ்ஸில் புறப்பட்டார். பின்னர் அவர் திக்கணங்கோடு நிறுத்தத்தில் இறங்கியதும் தனது கைப்பையை பார்த்தபோது அது திறந்திருந்தது. பின்னர் பையினுள் பார்த்தபோது அதில் வைக்கப்பட்டிருந்த ரூபாய் இருபத்தொன்றாயிரத்தை காணவில்லை. இதனால் பதறிபோன சுபஜா ஒரு ஆட்டோவை பிடித்து தான் பயணம் செய்த பஸ்ஸை பின்தொடர்ந்து சென்றார். அப்போது மத்திகோடு அரசு பள்ளி அருகில் வைத்து அந்த பஸ்ஸை தடுத்து நிறுத்தி டிரைவர் மற்றும் கண்டக்டரிடம் தனது பணம் திருட்டு போன விவரத்தை தெரிவித்தார். அத்துடன் பயணிகள் அனைவரையும் சோதனை செய்ய பஸ்ஸை போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு செல்ல அறிவுறுத்தினார். அப்போது பஸ்ஸில் இருந்த ஒரு பெண் இருக்கையில் இருந்து எழுந்து தப்பி செல்ல முயன்றார். உடனே பஸ்ஸில் இருந்த சக பயணிகள் அவரை பிடித்துக் கொண்டனர். மேலும் அந்த பெண் அமர்ந்திருந்த இருக்கையின் அடியில் திருட்டு போன ரூபாய் இருபத்தொன்றாயிரம் கிடந்தது. இதையடுத்து அந்த பெண்ணை பொதுமக்கள் கருங்கல் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்தனர். போலீசார் நடத்திய விசாரணையில் அவர் தூத்துக்குடி மாவட்டம் சிலுவைப்பட்டி பகுதி சிப்பாயி என்பதும் அவர் சுபஜாவின் பணத்தை திருடியதும் மாட்டிக்கொள்ளும் சூழ்நிலை ஏற்பட்டவுடன் பணத்தை இருக்கையின் அடியில் போட்டுவிட்டு தப்பி செல்ல முயன்றதும் தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர்.